நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, சக்தி வெட்டு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து என்னென்னத்துக்கு பயன்படுத்தலாம்டா, பேய் ஓட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். மற்றது வந்து உருக்குற இந்த தெய்வங்கள் இருக்கும் தானே, அந்த தெய்வங்களுக்கு தீர்த்த சட்டியில் தண்ணி ஊதி தெய்வத்துக்கு ஊற்ற உருவேறி ஆடும். மற்றது காவல் வேலைகளுக்கு தேங்காய் வெட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம். மற்ற ஆட்களுக்கு தடை வெட்டுறதுக்கும் இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். மந்திரம் வந்து இதுதான். ஓம் ஆங் ரீங் ஊங் ஹரி ஓம் அட்டலட்சுமி ஓம் பகவதி நம சிவாய சவ்வும் கிளியும் ரீங் அங்கிசாங் ரிங்க மகாகாளி காலாத்திரி நீலி நீலண்டி ஆரோ மம்மக்காதேவி மதுரை மீனாட்சி பால மனோன்மணி வராகி மாரி ஆரோ காளி வாவா வந்தேறு வந்தேறு சீக்கிரம் சீக்கிரம் வால குமார குருவர நமசிவாய வா வீசு.